பேரன்பு உடையவளே, நீ இல்லாமல் வாழ்வில்லை. நீயே எனக்கு நீரும் சோறும் அன்பும் என்கிறான். கவிதை கரைகிறது. ஆதிரையே அடியாதிரையே நீ என் தோள் மீதிலையே, அடியாதிரையே நீ என் தோள் மீதிலையே, உள்ளூரும் தாமரையே நீ நடமாடும் தேவதையே, வரமான என் கனவா நீ வாழ்வு தர புது உறவா, உயிருள்ளே உனை உள் தைத்து இதயத்தில் ஓர் கண் வைத்து உன் உயிரை நான் ஓயாமல் தட்டுகிறேன். விடை சொல் ஏன் தாமதம், நீளும் என் காதல் சாஸ்வதம். உயிர்ப்பைக் கொடு நீ தினம்தோறும் நான் வாழ நீயே ஆகாரம். உயிர்ப்பைக் கொடு நீ தினந்தோறும் நான் வாழ நீயே ஆகாரம். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.